வணக்கம் என் ஆன்மீக சொந்தங்களே. கடந்த பதிவில் நான் சொன்னபடி என் குருநாதரை பித்தரா பார்த்தேன். இப்போது சித்தரா பார்த்தது, தரிசித்தது எப்படி அப்படிங்கிறத சொல்கிறதா சொல்லியிருந்தேன். நான் அவரை ஆரம்பத்தில் பார்த்தது ஏறக்குறைய கல்லூரி படிப்பின் காலத்தின் போது தொண்ணூற்றி ரெண்டு தொண்ணூற்றி மூன்று காலகட்டங்களில் பார்த்தேன். தொண்ணூற்றி ஆறு தொண்ணூற்றி ஏழு காலகட்டங்களில் படிப்பதற்காக வேலை எக்ஸாம் எழுதுவதற்காக தனி அறை எடுத்து தங்கும்போது மீண்டும் தரிசனம் செய்தேன். அது ஏறக்குறைய நான்கு ஐந்து ஆண்டுக்கு பிறகு இது நடந்தது. ஆனால் இந்த ஆண்டுகள் மட்டும் என்னுடைய மகான குருநாதரை தரிசித்ததற்கான மாற்றம் ஏற்படலை. அவரை பித்தரா பார்த்த மனோநிலையிலிருந்து சித்தரா பார்க்கக்கூடிய மனோநிலைக்கு இந்த சில வருடங்களே காரணமாக அமையாது. அது என்னுடைய பூர்வ ஜென்ம புண்ணியம் என்று சொல்லலாம். அதனால் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன், இந்த மாறுதல், என்னுடைய மனோ ஓட்ட மாறுதலுக்கு ஏற்பட்ட அந்த இடைவெளிகளை, அந்த காரணங்களை நாம் முதல்ல ஒரு சில பதிவுகளாக பதியலாம். இது சொல்லப்போனால் அது ஒரு சுய புராணம் மாதிரி இருக்கும். ஒரு சில பதிவுகள் தான் இது. அது ஒரு சில டைமில் அது சுவாரஸ்யமாகவும் இருக்கும். தயவுசெய்து சில பதிவுகள் இதை பாருங்கள். அதுக்கப்புறம் என்னுடைய குருநாதரை சந்தித்த பிறகு அவருடைய லீலைகள் அதி அற்புதமாக இருக்கும். அதையும் நம்ம பார்க்கலாம். நாம் ஒரு கோயிலுக்கு போகிறோம், புண்ணிய தீர்த்தங்களில் நீராடுறோம், புண்ணிய ஸ்தலங்களுக்கு யாத்திரை போகிறோம். இவற்றினால் என்ன பயன் அப்படின்னு நாம் யோசித்தோம்னா, வெளிப்படையாக லௌகிக மாற்றங்களுக்கும் வாழ்வியல் நன்மைகளுக்கும் பிரார்த்தனை செய்து செய்வோம், அது நிறைவேறும். ஆனால் இது வெளிப்படையான தெரிஞ்ச உண்மை. ஆனால் இது மட்டுமே பலனான்னா இது இல்லை, இதையும் தாண்டி வேறொரு மிகப்பெரிய பலன் இருக்குது. அது நம் ஆன்மாவுக்கான பலன். அதை தான் தாயுமான சுவாமிகள் சொல்கிறாரு.
மூர்த்தி தலம் தீர்த்தம் முறையாய் தொடங்கினார்க்கு நல் வார்த்தை சொல்ல சர்க்குருவும் வாய்க்கும் பராபரமே என்று சொல்கிறார். இத்தனை கோயில், தீர்த்தம், யாத்திரை இவற்றினுடைய பலன் என்னன்னா நல்ல சர்க்குரு நமக்கு வாய்க்கும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. நல்ல வார்த்தை அப்படின்னா என்னென்னா அவருடைய வார்த்தை, அவருடைய வழிகாட்டல் நம்ம இந்த பிறவி கடலையும் கடந்து இந்த பிறவி என்னும் பெருங்கடலை, அதாவது பிறவா நிலை அடைவதற்கும் உதவியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். வாழ்க்கையில் வரும் இல்லல் இன்னல்களை தீர்க்கவும் சரியான வாழ்க்கையை வாழவும் அதன் பிறகு அதன் பிறவி பயனாக ஆத்ம தரிசனம் என்னும் தன்னை உணர்தல், பிறவா நிலை அடைதல் என்னும் நிலையை அடையவும் வழி சொல்வார். அவ்வாறு ஒருவருக்கு சத்குரு அமைவது என்பது மிகப்பெரிய புண்ணியம் செய்திருக்க வேண்டும். அதைவிட நம் முன்னோர்கள், நம் நம்மை பெற்றவர்கள் மிகவும் நல்லவர்களாகவும் புண்ணியம் செய்த ஆத்மாக்களாகவும் இருந்திருக்க வேண்டும். அவ்வாறே என்னை பெற்றெடுத்த பெற்றோரும் மிக பெரும் புண்ணியம் செய்தவர்களாக, அவர்கள் புண்ணியத்தின் பலனாகவே எனக்கு என் சர்க்குருநாதர் sri ram baba கிடைத்தார் என்பதை நான் மிகவும் உளப்பூர்வமாக நம்புகிறேன். அதையும் சில சான்றூபமாக உங்களுக்கு அதை எடுத்துக்காட்டவும் இங்கு தலைப்படுகிறேன். என் குருநாதரை தரிசிப்பதற்கு முன்பு என் வாழ்வில் நடந்த சில சம்பவங்களை, குழந்தை பருவத்திலிருந்து அவரை சந்திக்கும் பருவம் வரை உள்ள சில சம்பவங்களை பகிர்ந்து கொள்ளலாம் என எண்ணுகிறேன். ஆம், அது என் குருநாதர் எனக்கு கிடைக்கும் அளவுக்கு நான் பேறு பெற்றவனா என ஒரு சுய பரிசோதனை போன்றும் அமையும். அது என் சுய புராணம் என்று ஒதுக்கிவிட வேண்டாம். அதை ஏதோ ஒரு அதை ஏதோ என் குருநாதரை தரிசிக்க எப்படி இட்டு சென்றது என்பதை அறியும் ஒரு தொடர்ச்சியான நிகழ்ச்சியாக கூட இணைத்து பார்க்க முடியும். அடுத்த பதிவில் தொடரலாம். ஜெய் ஸ்ரீராம்.